அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மார்கழி மாதத்தின் ஒன்றாம் பாசுரப் பாடலை பார்க்கலாம், பொருள் விளக்கத்தையும் சேர்த்து. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர் அழைநீர் நீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறு மீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் பாடிதேலோ எம்பாவாய். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ எம்பாவாய். அதன் பொருளை பார்க்கலாம். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்பு மிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன் அழகிய கண்கள் உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்தருள்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். விளக்கத்தையும் பார்ப்போம் வாருங்கள். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள். அதனால் தான் நாராயணே பறை தருவான் என்கிறான். நூத்தி எட்டு திருப்பதிகங்களில் நூத்தி ஆறை பூமியில் காணலாம். நூத்தி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம். இதுதான் திருப்பாவையின் பாடலும் பொருளும் விளக்கத்தை தெரிந்து கொண்டீர்கள். நாம் இரண்டாம் பாசுரத்தில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.